சிவாய நம. திருச்சிலும் வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. பக்தி அது தெரியாமல் நிறைய பேர் அதில் நிறைய தவறான விஷயங்களை செய்துட்டு அதுலேயே அவங்க மாட்டி உழண்டுட்டுருக்காங்கன்னு புரிய மாட்டுதுங்க. பக்தினா என்னென்னா நம்மளை நம்ம பக்குவப்படுத்தணும், நம்ம யாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய எந்த நிலையில் நம்ம இருக்கோம், ஏன் இந்த நிலையில் இருக்கோம், எதுக்காக இது இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம், ஏன் இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு நிறைய பல வினாக்களுக்கு விடையை தேர்ந்து கண்டடித்து அதுக்கு பதிலை எடுத்து பக்குவப்படுறதான் பக்தியை தவிர இறைவன்கிட்ட வேண்டுதல்ன்ற பேரில் நிறைய கேட்கறது பக்தி இல்லைங்க. நம்மளை நம்ம உணர்ந்து மற்றவங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக அமைக்கும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இறைவன் தந்த அபூர்வமான சக்திகள் நிறைய விஷயங்கள் நம்ம பக்தியில் பக்தி நிறையில பயணிக்கும் போது இறைவன் நமக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே வருவார். அதெல்லாம் வச்சு நம்மளும் நல்லா இருந்து மற்றவங்களையும் நல்லா வச்சுருக்கணுமோ தவிர ஆணவத்திலேயோ தல தலை கர்வத்திலேயோ மமதை இருமாப்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பின்னாடி பயணித்து மற்றவங்களுக்கு துன்பத்தை தரும்போது துன்பத்தை விளைவிக்கும் போது இறைவன் தந்த அனைத்து சக்தியிலையும் எடுத்து எடுத்துருவார். நம்மக்கிட்ட எடுத்துட்டு நம்மளை நிர்கதியாக நிற்க வச்சுருவாருங்க. இந்த கேதாரி விரதம் அந்த நோன்பு கதையில் படைச்சிங்கன்னா சொல்லுவார் பாருங்க, அந்த மாதிரி இறைவன் எல்லா சக்தியும் எடுத்துட்டு எலும்பு கூட நம்மளை நிற்க வச்சுருவாருங்க. அப்படி நிற்க வைக்கும்போது எதையுமே செய்ய முடியாதுங்க. உயிர் தண்ணி உயிர்ன்றது தன்னிச்சையாக செயல்படாது, ஆத்மா செயல்படாது. அதற்காக அந்த தேகத்தை கொடுத்து அதுக்கு ஒரு சில பலத்தை கொடுத்து செய்யறதுக்காக சிந்திக்கிறதுக்காக எல்லாமே இறைவன் வச்சுருக்காருங்க. இதை உணர்ந்து நம்ம செயல்படும் போது எல்லாமே நன்மையாக சிறப்பாக அமையும்னு புரிஞ்சுக்கிட்டு இறைவன் வழியில் இறைவன் சிந்தனையில் நம்ம பயணம் பண்ணும்போது பயணத்துடைய முடிவு பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இறைவன் அமைச்சு தருவாருங்க. எல்லாமே நம்ம செய்கிறதா நம்மளை வழி நடத்தணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாய. வாழ்க வளமுடன். பக்தியில் இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு தெரிஞ்சதை புரிஞ்சதை நம்ம கற்றுக்கிட்டதை தாங்க இப்போ பகிர்ந்துக்கிட்டு இருக்கன்றதை எல்லாரும் ஆத்மாத்மா புரிஞ்சுக்குங்க. அனுபவத்தின் உச்ச கட்டமே பக்தி நெறியில் வந்து ஒருத்தனை பக்குவப்படுத்துங்க. சிவாய நம. திருச்சிற்றம் வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய.